தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் ஐந்து. அதற்கு சீமோன், ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. புதிய நாளை கொடுத்தீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாத ஆண்டவரே சீமோன் பேதுருவை பார்த்து நீங்க சொன்னீங்க, உன் வலையை வலப்புறமாய் நீ போடு என்று சொன்ன பொழுது ஆண்டவரே திரளான மீன்கள் ஆண்டவரே அப்பப்ப வலை கிழியத்தக்கதாய் ஆண்டவரே ஏராளமான மீன்களை பிடிக்க செய்தீங்கப்பா. அதே போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அநேக பிரயாசங்களை எடுத்தும் ஒரு புரோஜனம் இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே அப்பா படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே வியாபாரம் பண்ணியும் ஆண்டவரே லாபத்தை சம்பாதிக்க முடியாத கஷ்டத்துக்குள்ள இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே ஊழியத்திலே ஆத்துமாக்கள் இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராக ஓடி வந்து ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற இருதயத்தை தாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று மரியாள் அன்றைக்கு சொன்ன பொழுது ஆண்டவரே அந்த கல்யாண வீட்டில இருந்த குறைகள் எல்லாம் நிறைவாக்கப்பட்டது போல இன்றைக்கு நீங்க சொல்லுகிறத நாங்க செய்யும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய குறைகள் எல்லாம் நிறைவாக்கப்படும். அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, எங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியத்திலே கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபவேளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயாசத்தின் பலன் கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது தேவ சமூகத்திற்கு நேராக வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிற நல்ல இருதயத்தை தாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை தாங்க. அப்பொழுது திரளான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.